ஓம் நமோ நாராயணாய. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது நரசிம்ம அவதாரம். நரசிம்ம அவதாரம் கோயில் வந்து சிங்கப்பெருமாள் கோயில், சென்னையிலிருந்து ஒரு 35 கிலோமீட்ரு தொலைவில் உள்ளது. செங்கல்பட்டுக்கு போகிற வழியில், செங்கல்பட்டுக்கு முன்னாடி. உண்மையிலே இந்த கோயில் வந்து மிக பழமை வாய்ந்த கோயில். ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்டது என்று சொல்கிறாங்க. உண்மையிலே அந்த கோயிலில் நண்பர் கூட்டிகிட்டு போனார், தரிசனம் பண்ணுறதுக்காக போனோம். உண்மையிலே இதுதான் கோயிலுடைய முகப்பு. உள்ளே நுழைஞ்ச உடனே சாமியுடைய தரிசனம் கிடைச்சிது. உண்மையிலே பெருமாளுடைய அவதாரம், நரசிம்ம அவதாரம் சொல்கிறாங்க. உண்மையிலே அந்த சாமி நரசிம்மரை போய் தரிசனம் பண்ணும்போது உண்மையிலே நெற்றிக்கண்ணில் நெற்றியில் வந்து நாமம் போட்டிருந்தாங்க. அந்த நாமத்தை விளக்கி நெற்றிக்கண்ணை காமிச்சார் ஐயரு. உண்மையிலே எனக்கு அப்படியே அவ்வளோ ஒரு மிக ஆச்சரியமாக இருந்தது. உண்மையிலே அவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருந்தது. ஏன்னா கடவுளுடைய நெற்றிக்கண்ணை திறந்து காமிக்கிறார் ஐயரு. அந்த நாமத்தை விளக்குன உடனே நெற்றிக்கண் காமிச்சார். இது முத முறையாக சாமிக்கு வந்து இந்த நாமத்தை விளக்கி இந்த நெற்றிக்கண்ணை காமிக்கும்போது அவ்வளோ ஒரு உண்மையிலே ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் இருந்தது. நரசிம்ம அவதாரம். உண்மையிலே இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கோம். புதன்கிழமை போனோம். உண்மையிலே நல்லா சனிக்கிழமை புதன்கிழமை ரொம்ப விசேஷமாக இருக்கும் அந்த கோயிலில். பெருமாளுடைய அவதாரம், நரசிம்ம அவதாரம். உண்மையிலே அது அந்த நெற்றிக்கண்ணை திறந்து காமிச்சார் ஐயரு. அந்த காமிக்கும்போது அவ்வளோ ஒரு இதுவாக இருந்தது. எப்படின்னா, இப்போ திடீர்னு ஒரு அதிசயத்தை பார்க்கும்போது எப்படி இருக்கும், கடவுள் வந்து நமக்கு நேரடியாக அருள் புரிஞ்சார், அந்த ஒரு ஃபீல் கிடச்சிது. உண்மையிலே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது இந்த கோயிலுக்கு போனதுனால. உண்மையிலே நண்பருக்கு தான் வாழ்த்து சொல்லிக்கணும். அவர் கூப்பிட்டாரு, வாங்க இந்த மாதிரி பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு சொன்னார். போன உடனே நரசிம்ம அவதாரத்தில் அருள் புரிஞ்சார். உண்மையிலே எனக்கு என்னென்னா, அந்த நெற்றிக்கண்ணை திறந்து காமிச்சது தான் பெரிய ஆச்சரியமாக இருந்தது. உண்மையிலே இந்த கோயிலில் சிறப்பு தரிசனம் நல்லா இருந்தது. அதே மாதிரி கடவுளுடைய அனுகிரகம்தான்.
ஏற்ற மாதிரி கருடன் இருக்கார். அவரையும் சாமி கும்பிட்டு பெருமாளை கும்பிட்டு இன்றைக்கி போயிட்டு வந்தோம். உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. தாம்பரத்தை தாண்டி செங்கல்பட்டுக்கு போகிற வழியில், செங்கல்பட்டுக்கு முன்னாடி இந்த ஊர் சிங்கப்பெருமாள் கோயில். சென்னையிலேருந்து ஒரு 35-40 கிலோமீட்டர் இருக்கும், 35 கிலோமீட்டர் இருக்கும். போயிட்டு நண்பருடைய காரில் போயிட்டு அந்த கோயிலில் நரசிம்ம அவதாரத்தை தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நீங்களும் சென்று வாருங்கள். ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா.